சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் எழுதிக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஹலோ ஹலோ, நம்ம பாட்டு ஆரம்பிச்ச உடனே கரெக்டா கட்டாச்சு கரண்ட், அதனால தப்பா நினைக்க கூடாது. முதல் முதலில் இந்த உலகமே மெய் சிலிர்க்க வைக்கின்ற சிம்பனிக்கு சொந்தக்காரர் இசைஞானி இளையராஜா அன்னக்கிளி படத்திற்கு ரெடி 1 2 3 டேக்னாரு, கரண்ட் கட்டாகி போச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் உலக புகழ் பெற்றார். அதுபோல நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை அந்த குழந்தை தரிசனம் கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான். பாருங்க, வயல்வெளி காலமா வாட்ஸ்அப் காலமான்னு தலைப்பு கொடுத்துருக்கோம். வயல்வெளி காலத்துல அந்த காலத்துல மைக் செட் இது மாதிரியா இருந்துச்சு கிடையாது. நம்ம ஊர்ல மைக் செட்டு போடுறோம்னா 2 குளாரடியாவை சைக்கிள்ல கட்டிக்கிட்டு வருவாங்க. 2 குளாரடியா, 2 டியூப் லைட்டு, 2 பெட்டி இருக்கும். ஒரு பெட்டியில தோசை கல் இருக்கும், ஒரு பெட்டியில தோசையா சுட்டு அடுக்கி இருக்கும். அப்படித்தான் அன்னைக்கெல்லாம் ஊர்ல பெரிய மரமா பார்த்து இந்த குளாரடியாவை கட்டி விடுவாங்க. மைக் செட்டு போட்டோம்னா நம்ம ஊரை தவிர எல்லா ஊர்லயும் கேட்கும். அந்த அளவுக்கு பாட்டு போட்டாங்க. எங்க ஊர்ல போன மாசம் மாரியம்மன் கோயில் திருவிழா, எங்க வீட்டுக்கு முன்னாடி மாரியம்மன் கோயில், அதுல பாட்டு போட்டாங்க மைக் செட்ல. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாதது. மைக் செட்ல பாட்டு போட்டாங்க, மைக் செட்ல பாட்டு போட்டாங்க, நம்மால் கேட்டான். அன்னைக்கு நைட்டு எங்க ஊர்ல வள்ளி திருமண நாடகம். வள்ளி திருமண நாடகத்துல இதே பாட்டு தான், ஆனா வள்ளி வேற மாதிரி பாடுது. எப்படி பாடியிருக்கோம்? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றதே, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாததே. ஆலேலம் சோ, ஆலேலம் சோ. ஆஹா, ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி போட்டாங்க, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி போட்டாங்க. மூணாவது நாள் கரகாட்டம் வச்சுட்டாங்க. கரகாட்டத்துல இதே பாட்டு தான், ஆனா வேற மாதிரி பாடுறாங்க. எப்படி பாடிருப்பாங்க? ஒரு ஜீவன் தான் மச்சான் உன் பாடல் தான் மச்சான் ஓயாமல் இசைக்கின்றது, மச்சான் இரு கண்ணிலும் மச்சான் உன் ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுது, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுது, கரகாட்டத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. இப்ப கிடா வெட்டிட்டாங்க. கிடா வெட்டிட்டாலே ஆம்பளை எல்லாம் நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும்னு 12 மணிக்கு ஒரு கடைக்கு போவோம். இங்க யாருக்கும் அந்த பழக்கம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். யாரும் போக மாட்டாங்க. சிரிக்கிறாங்கன்னா கேள்விப்பட்டிருப்பாங்க. 12 மணி கடைக்கு போற ஆளுங்க யாரும் இங்கே இல்லை. எல்லாம் இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வருவாங்க. கிடா வெட்டியாச்சு, நம்ம ஆளு கடைக்கு போயிட்டான். போனவன் சப்ளையர் கேட்டான், கறி அதெல்லாம் வீட்டில் இருக்கு, சுண்டல் மட்டும் கொடு. வாங்கி சாப்பிட்டான் சாப்பிட்டான், டேபிள்லே படுத்துட்டான். பொண்டாட்டி போன் பண்ணுது, சாப்பிட வரல. அப்பதான் ஆம்பளை என்ன பண்ணுவான்னா, ஸ்டெடியா இருக்க காட்டன் மாட்டிக்கிற கூடாதுன்னு நான் அரசு மக்கள் குடியார குடிச்சிட்டாங்கன்னு முடிவு பண்ணி ஊற்றி மூடி தூங்கிடுச்சு. அண்ணனுக்கு 5 மணிக்கு தான் சுய நினைவே வருது. இப்ப கடையிலேருந்து வீட்டுக்கு வர்றாரு. 3 நாளா பாட்டு கேட்டாரா, இந்த பாட்டு அண்ணனுக்கு மண்டையில ஏறிடுச்சு. இப்ப கடையிலேருந்து அண்ணன் வீட்டுக்கு பாடிட்டு வர்றாரு. ஒரு சிவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, பஞ்சங்களும் பாசங்களும் நன்றி நடுவர் அவர்களே. இடையில ஒரு பட்டிமன்றம் ஒண்ணு பார்த்துருப்பான் போல. வந்தான், வீட்டுல சாப்பிட்டான், தூங்கிட்டான். இந்த 3 நாளா சூட்ல உட்கார்ந்து நாடகம் பார்த்ததுல வயிற்ற கலக்கி இப்ப அண்ணன் போய் கக்குசுல உட்காந்துட்டாரு. இப்பவும் அந்த பாட்டு ஞாபகத்துல வந்துருச்சு. அண்ணன் எப்படி பாடியிருப்பாரு? ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது, பந்தங்களும் பாசங்களும் நன்றி. நம்ம இந்த பாட்டை கேட்பியே நீங்க? ஒரே பாட்டு ஒரு மனுஷனை என்ன பாடுபடுத்துது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பயலுக்கு பூரா ஜாலியா உட்காந்துருக்கான்னா என்ன காரணம்? காப்பரிச்ச லீவு, அதனால ஜாலியா உட்காந்துருக்கான். இவனை மட்டும் நாளை கழிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுங்க, பையன் தூக்கி தோல்ல போட்டு சாவு வீட்டுக்கு போன மாதிரியே போவாங்க. அதுலயும் வந்தவன் பூரா சொல்றான், யார் யாரோ சாவுறான், சாகலாம் சாக மாட்டான். அதுலயும் ஒரு வாரமா ஒருத்தன் பள்ளிக்கூடத்துக்கு வரல. ஏன்டா வரலன்னு கேட்டேன், நாய் கடிச்சு பிடிச்சிச்சு சார்னா. சாதா நாயாடா வெறி நாயாடான்னு கேட்டேன். இதை நாய்கிட்ட கேட்டா சொல்லுமா சார்னு அந்த நாய் என்னை கேட்டான். இவன்ட்ட கேட்டதே தப்புன்னு, டேய் நாய் கடிச்சா ஊசி போடுவோம், இல்லாட்டினா நாய் மாதிரியே நடப்பேன், நாய் மாதிரியே குழப்பேன், நாய் மாதிரியே போஸ்ட் மரத்தை கண்டா காலை தூக்குவாங்க. வேகமா போய் பேப்பர் எடுத்து எழுதுனான். லீவு லெட்டர்னா வேணாம்டா, ஹெட்மாஸ்டர் கிட்ட நான் சொல்லிக்கிறோம்னே அப்படி இருந்து எழுதிக்கின்றான். வாங்கி பார்க்குறேன், வெறும் பேரா எழுதியிருக்கான். ஏன்டா கேட்குறேன், சார் ஒரு மாதம் சென்று நாய் மாதிரியே நடந்து நாய் மாதிரியே குலைச்சு நாய் மாதிரியே கடிச்சா யார் யாரை கடிக்கலாம்னு பேர் எழுதியிருக்கேன் அப்படின்னா. வாங்கி பார்க்குறேன், என் பேர் தான் முதோ பேரா எழுதியிருக்கான். ஏன்டா கேட்குறேன், ஒன்னையே கடிச்சா எல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிறான். ஏன்டா அழுகுற?
அதெல்லாம் என் சகலை பார்த்துக்குருவாங்க, உங்க வேலையை பாருங்க. வாழ்க்கை அவ்வளவு கவலையான சூழ்நிலையில ஓடிக்கிட்டு இருக்கு. இதுலதான் குடும்ப உறவுகளும் பண்பாடும் சிறந்தது. வயல்வெளி காலமா வாட்ஸ்அப் காலமா அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. இதில் வயல்வெளி காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய, எங்கு சென்றாலும் விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது எடுக்கணும். அசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ் போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. அவருக்கு விவசாய பாட்டு போடணுமா? என்னது விவசாய பாட்டா? இப்ப தானே உழுது இருக்கு, உரம் போட்டதுக்கப்புறம் போடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பயிர் முளைக்கட்டும், தண்ணி நிற்கட்டும், நாமினி கோல்டு அடிப்போம், அதுக்கப்புறம் இப்போ டிஏபியை போடுவோம், அதுக்கப்புறம் பொதி கட்டட்டும், அப்புறம் யூரியா போட்டு அப்புறம் பாட்டு போடுவோம். அறுக்கிற நிலைமைக்கு வரட்டும். இப்போ போட்டு தானே நம்மளை சிக்கல் இழுத்து விட்டு போயிடுறாங்க. அவருக்கு இணையும் துணையுமாக பாடி பேச வந்திருக்கக்கூடியவர் பிரபல திரைப்பட பின்னணி பாடகி. பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க அந்த அம்மா. பழைய படத்துல நடித்த நடிகர்லாம் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் அவருடைய பாடல் வெளிவர நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நல்ல பாடகி அந்த அம்மா. சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க. அவங்க இந்த கொரோனா காலத்துல சம்பளம் கொடுக்கல. மஞ்சுநாதன் தான் அந்த அம்மாவை திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 300 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியே மேனேஜரா இருந்து நிர்வாகம் பண்ணத அந்த அம்மா இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த கம்பெனி ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு விசிறு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க எவ்வளவு ராசின்னு. எங்க கம்பெனிக்கு வந்து 3 மாசம் ஆகுது. எங்க ஓனர் இவர் தான் விரைவில் தெருவில் வந்துருவாருன்னு நினைக்கிறேன். அவ்வளவு சிறப்பாக பாடக்கூடிய அருமை சகோதரி சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் இருக்கும். சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து மடிக்குது சாமந்தி காப்பு வீசுது. ஏண்டா அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்ல. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்கு, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க. முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. நீ எல்லாம் சின்ன பொண்ணுக்கு என்ன கலர் டைம் அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதாணியா செம்பட்டை அவ்வளவு இருக்கும். ஏதோ பிளாக் ராசி நான் அடிக்கிறேன் வெளுத்துக்கிட்டே போகுது. நல்ல கம்பெனி அடிக்கிறது போல இருக்கு. நல்ல அம்மா. இல்லை இல்லை, வாட்ஸ்அப் காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே ஏறக்குறைய 14 ஆண்டு காலம் கணிப்பொறியியல் துறை தலைவராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றி தற்சமயம் 6 மாத விடுமுறைக்காக வந்திருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அருமை சகோதரர் முனைவர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல். நீ எல்லாம் உருப்படவே மாட்டாய்டா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாய்யா. இப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதை வச்சிருந்தா காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 50 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியிலே வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய, கலக்கிறது அவங்களுக்கு வந்து இயற்கை, அது வந்து இறைவன் கொடுத்த வரம். எந்த மேடைக்கு போனாலும் ஒரு கலக்கு கலக்கக்கூடியவர், தனக்கென ஒரு சிறந்த ஒரு பாணியை வகுத்து உலகமெல்லாம் சுற்றி வரக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டுக்கிறோம். மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்னமான இட தேடி வரும் நாள் எந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்து வரி தெரியுமா என்னை கேட்டியா? நீ பாட்டு இருக்க. எங்களை படமாக்கி கொண்டிருக்கக்கூடிய, எங்களையும் உங்களையும் படமாக்கி கொண்டிருக்கக்கூடிய யூடியூப் சேனல் கிராமத்து பட்டாதாரி ஒன்று யூடியூப் சேனல் நாங்கள் வச்சிருக்கோம். அதுல படம் எடுத்து கொண்டிருக்காங்க. நாளை மறுநாள் சூரியமடை புனித குழந்தை தெரசால் ஆலய பட்டிமன்றம் என்று நாங்கள் ஒளிபரப்பு செய்ய இருக்கிறோம். அதையும் நீங்கள் பார்த்து ரசிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமையான ஆடியோ சிஸ்டம், ஆடியோ பேர் என்ன?
மலர் ஆடியோஸ். உண்மையிலே நல்லா இருக்கு. ஒரு தடவை கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். இப்படிதான் இருக்கணும். நாங்க சொன்னா சொன்னது உங்களை வந்து சேருது. இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம எல்லாரும் இங்க உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். பணத்தை கொடுத்து விட்டோமேன்னு அவங்க உட்காந்துருக்காங்க. பணத்தை குறையாம வாங்கிட்டு போயிடணுமேன்னு நம்ம உட்காந்துருக்கோம். கொஞ்சம் பேர் கவலையாவே உட்காந்துருக்காங்க. என்ன காரணம்? பஸ்ஸு நாளைக்கு தான் மொதல் பஸ்ஸு, இங்கே இருந்துட்டு தான் போய் ஆகணும் அப்படின்னு கவலையில் கொஞ்சம் பேர் உட்காந்துருக்காங்க. மழை வருமா வராதான்னு சந்தேகத்தில் கொஞ்சம் பேர் உட்காந்துருக்கீங்க. நைட்டு விடிய காலம் 2 மணி இருந்து மழை வராது, உத்தரவாதம் நான் தரேன். ஏன்னா நாங்கள் கூட்டி அந்த ஆளுகள்லாம் அப்படி ஆளுகள். இதுகெல்லாம் அடி வச்ச இடத்த பொடி வச்சு ஊதாம போகாதுங்க. இந்த மழை போன வருஷம் ஒரு ஊருக்கு போச்சு, 2 நாள் மழையே பெய்யலை, கருத்து வருது, கிளம்பி போய்கிட்டே இருக்கு. அப்படி ராசியான ஆளுங்க. இப்பொழுது குடும்ப உறவுகளும் பண்பாடும் சிறப்பாக இருந்தது. வயல்வெளி காலம்தான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச வருகிறார். உங்கள் கைதட்டலோடு மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.